எம்மா, சின்ன பொண்ணு எங்க?
ரூம்ல இருக்க ஐயா.
கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு, அதான் ரூம்ல படுத்திருந்தேங்க.
தலைவலிக்குதா? சரி வா, உனக்கு சூடா காப்பி போட்டு தரேன். சின்னம்மா, சட்னி அரைக்க தேங்காய் போதுமா?
போதும் போதும்.
என்னி, இட்லி ரெடி ஆயிட்டான்னு அம்மா கேட்டா.
கிச்சி, இட்லி அடுப்புல இருக்கு. சட்னி மட்டும் அரைச்சு கொண்டு ஓடியாரேன். போ, அம்மாட்ட போய் சொல்லு.
எங்க சும்மா இருக்க வேண்டியதுனாங்க, அவளை கூட கொஞ்சம் வெறுப்பேத்த மாதிரி பேசுதியா.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அப்பதான் வயித்த கலக்கும் அவளுக்கு.
பாத்தியம்மா, இந்த வீட்ல என்னெல்லாம் நடக்குன்னு? அண்ணே உனக்கு ஏதாவது செய்து தந்திருக்கானா? இப்ப பாத்தியா, காப்பியே போடுதான், இட்லி அவிக்கான், சட்னி அரைக்கான். அண்ணே போற போக்கு சரியில்லை பாத்துக்க, பொண்டாட்டிக்கு அடிமையா தான் கிடக்கான். ஏட்டி, அப்படி சொல்லாத மக்கா. இந்த பாரு, அவன் முதல்ல பொண்டாட்டிக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணும்போது எனக்கும் கொஞ்சம் சங்கடமா தான் இருந்து, எனக்கும் கோவம் வரதான் செஞ்சுச்சு. நமக்கு ஒரு கப்பு காப்பி போட்டு தந்திருப்பானா, இப்ப பொண்டாட்டிக்குன்னு டக்குன்னு காப்பி போட்டு கொடுக்கானே அப்படின்னு நினைச்சேன். இப்ப நான் கோவப்பட மாட்டேன் டி. ஏன்னா இப்ப வாது பொம்பளைகளோட கஷ்டம் என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டானே. புரிஞ்சு கூட மாட பொண்டாட்டிக்கு ஒத்தாசை பண்ணதல்ல, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் டி மக்கா. செல்லத்தாயி, உன் மொவ எதுக்கு இப்படி மூஞ்ச இழுத்துக்கிட்டு உட்கார்ந்திருக்கா? எக்க காலையில தான்க்கா தின்றுருக்கா, கொஞ்ச நேரம் ஆகுதுக்குள்ள வயிறு பசிக்குமாங்க. சரி, வயிறு பசிக்க பிள்ளைக்கு எதையாவது ஒண்ணு குடுக்க சொல்லு. உன் மருமட்ட ஒண்ணும் சொல்ல மாட்டா. எம்மா, சிறுகுடல் பெருங்குடல திங்கி ஒரே ஒரு தோசை சுட்டு தந்தா போதும் அண்ணி. இரு, கூப்பிட்டு தொலைக்கேன். மருமோளே!
ஏத்தே, உங்க மவளுக்கு சிறுகுடல் பெருங்குடல திங்குமே.
ஆமா மருமோளே, ஒரே ஒரு தோசை மட்டும் சுட்டு கொடுத்துறான். அவ அவ போக்குல தின்னுட்டு கிடப்பா.
நாத்து, என்ன தோசை வேணும்?
அண்ணி, எனக்கு ஒரே ஒரு கல் தோசை மட்டும் சுட்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் போக்குல தின்னுட்டு என் போக்குல இருப்பேன்.
சரி, கல் தோசை எப்படி சுடணும் அதை முதல்ல சொல்லு.
சிறுசாவும் இல்லாம பெருசாவும் இல்லாம நடுத்தரமா தோசையை ஊத்தி, வெங்காயத்தை பொடி பொடியா போட்டு, அப்படியே மலைச்சாரல் மாதிரி நம்ம இட்லி பொடியை தூவி விட்டு ஒரு கல் தோசையை கொண்டு வாங்க. 10 நிமிடங்களுக்கு பிறகு. என்ன அண்ணி, தோசைக்கு மேல கல் இருக்கு?
நீ என்னடா செல்லம் கேட்ட கல் தோசைன்னு, அதான் கல் தோசை கொண்டு வந்துட்டேன். நான் வாயில போடு.